அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் 9ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் மே மாதம் 23ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:46. திதி இன்று மாலை 6:44 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் பிற்பகல் 12:25 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் மாலை 3:29 வரை பிரீத்தி, பின்பு ஆயுஷ்மான். கரணம் காலை 7:50 வரை பவம், பின்பு மாலை 6:44 வரை பாலவம், பின்பு கௌளவம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் மகம் பூரம். கோச்சாரம் புதன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சந்திரன் சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.